ஒரு நாள் தேவன் மோசேவுக்குச் சொன்னார், நான் உங்களுக்கு தரப்போற கானான் தேசத்துக்குள் சில பேரை அனுப்பி அந்த ஊரு எப்படி இருக்குன்னு பாப்போம். அதுக்காக மோசே பன்னிரண்டு பேரை அனுப்பினார். ஒவ்வொரு இஸ்ரவேல் கோத்திரத்திலிருந்தும் ஒருவரை தேர்ந்தெடுத்தார். அந்த பேரில் யோசுவாவும் காலேபும் இருந்தார்கள். அந்த பன்னிரண்டு உளவாளிகள் போய் கானான் தேசத்தை கண்டார்கள். அங்க கண்ணுக்கு ரொம்ப அழகான நிலம், பால் தேன் ஓடுற தேசம் மாதிரி இருந்தது. அங்க கிடைக்கும் திராட்சை கொத்துக்கள் ரொம்ப பெரியதாக இருந்தது. ஆனா ஒரு பிரச்சினை இருந்தது. அந்த தேசத்துல ரொம்ப பெரிய ஆண்களும் பலமான பட்டணங்களும் இருந்தது. அப்போ சில உளவாளிகள் பயந்துட்டு, அந்த ஊரு மனிதர்கள் எல்லாம் ராட்சசம் மாதிரி, நம்ம கூட போட்டா நாம கரப்பான் பூச்சி மாதிரி தான்னு சொல்லினாங்க. அதை கேட்டு இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் அழுதாங்க. அந்த தேசத்துக்கு நம்ம போவேண்டாம்னு முணுமுணுத்தாங்க. ஆனா யோசுவாவும் காலேபும் மட்டும் துணிவோட சொன்னார்கள், நம்மோட தேவன் பெரியவர். அவரோட சக்தியால நிச்சயமா அந்த தேசத்துக்குள் நாம போக முடியும். ஆனா மக்கள் யோசுவா காலேப் சொன்னதை கேக்கல. அப்போ தேவன் கோபமா, இப்போ என்னை நம்பாதவர்கள் நாற்பது வருடம் காட்டிலே அலைஞ்சிக்கிட்டு இருக்கணும். ஆனா யோசுவாவையும் காலேபையும் மட்டும் நான் கானான் தேசத்துக்குள் கூட்டி போவேன் நார். கதை முடிவு பாடம்: குழந்தைகளே, நாம் எப்போதும் பயப்படாம தேவனை நம்பி நடந்தால் தேவன் பெரிய காரியங்களை நமக்காகச் செய்வார்.